நாத்தாட்சி முனிவரே,
நாத்தத்த முனிவர் வந்திருக்கார்.
டேய் மொத்த கல்லே தச்சுரு மொத்த வெளி வாங்குற பாடுங்களா.
ஐயா, நாரத மகாமுனிவர் வந்திருக்கார். எங்க இருக்கார் தெரியுமா? அவர் வெள்ளிக்கு இருக்கிறார். வெள்ளிக்கு இருக்கிறாரா?
வெளியே இருக்கிறார்.
வெளி வெளி இருக்கார்.
அவருக்கு வரவேற்பு கொடுத்து அழைத்து வாருங்கள்.
வரவேற்பு.
ஆமா,
ஐயா,
ஏய், ஆமா, தேவனிடத்தில் கூறினீர்களா என்னவென்று?
ஆ ஆமா. ஆ
நாத்தாட்சி முனிவர் வந்துகிறார்.
ஏய், நாரத மகமுனிவர்
ஐயா, நாங்க சொன்ன ஐயா உங்களை அப்படியே ஜோடிச்சுட்டே சொன்னார்.
தேவேந்திரா,
சுவாமி வாரும் தவநிதியே, வாரும் தவபுரியே, மாதவரில் புகழே தயாபரா, மாதவரில் புகழே தயாபரா,
பேஸ் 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 நன்றாக இருக்கிறதா?
வாரும் தவநிதியே.
அன்பான பெரியவர்களே,
எல்லாம்
ஏங்க அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக ரசிகர்களே, இங்க பாருங்க.
அதான் கொஞ்ச நேரம் இருந்தா.
நாடகம் அமைதியா இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும். இது ராமாயணத்துல பதி பகுதி நடத்துறாங்க. இது புராணம் கிடையாது. அதே மாதிரி இதுவும் இல்லை, நாவல்ஸ் இல்லை. ஆடல் பாடல் டான்ஸு கின்ஸ் எல்லாம் வராது. இல்லை, நாங்க கேட்டோம், நாங்க ஆடுறோன்ட்டு வேணான்னு சொல்லி தான் இந்த நாடகம் நடத்துறோம். இதை பாதியில வந்து இங்க நின்னுக்குன்னு இது நிறுத்துங்க, இது நல்லா இல்லை, அது இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீங்க சொல்லி தான் நாடகம் ஆடுறோம். இந்த இடத்துல வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு வந்து பின்னாடி வந்து கத்துனா எங்களுக்கு ஆடம் பிடிக்காது.
இல்ல இல்ல இல்ல, நாவல்ஸ் சேர்த்து பண்ணுங்க.
இது இதுல எப்படி நாவல்ஸ் வரும்?
நாவல்ஸ் வராது.
இதுல நாவல்ஸ் வராது.
வர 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 நாவல்ஸ் வர
இதுல
எல்லாம் ஒரு நல்லா நல்லா இருக்கா?
தயவு செய்து அமைதியா இருங்க, தயவு செய்து.
ஆனா வீட்டுக்கு நாலு பேர் வந்து உள்ள கேளுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
இது பின்னாடி வந்து கத்துனா என்ன பார்த்தா இது?
சுவாமி தேவேந்திரா
பரம
தேவேந்திரா, உன்னை காண எதற்காக வந்திருக்க தெரியுமா? தேவேந்திரா, உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் தவித்தேன். உன்னை காண வேண்டும் என்று உள்ளம் தவித்தேன். உன்னை போல் ஒருவர் இல்லையே இந்த உலகத்தில், இந்த உலகத்தில். அன்பில் சிறந்தவனா, வாழ்வில் சிறந்தவனா, அன்பில் சிறந்தவனா, அறிவில் தெரிந்தவனா, உன்னை போல் ஒருவர் இல்லை. தேவேந்திரா, தேவலோகத்தின் நாட்டியமார்கள் அனைவரை தேவேந்திரன் வாழ்க, தேவேந்திரன் வாழ்க என்று மனதார வார்த்தையை செவியால் கேட்டிருக்கிறேன்.
நாரதா மகாரிஷி. ஆமா
அப்படி இருக்கும்போது மனதை செந்தாமரமாக இருக்க வேண்டிய உன்னுடைய முகமானது இன்று வாடி வதைக்க காரணம் என்ன?
சுவாமி, வாடி வந்து இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? அதாவது பூமாதேவி அனவல் பூமி பாரம் பொறுக்க முடியாமல் அதற்கு வேண்டிய
விளக்க தெரியாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா
தேவேந்திரா, பூமாவார தேவையை பூமி பாரத்தை தீர்க்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமா
அதற்கு காரணத்தை நான் கூற வேண்டும் அல்லவா?
ஆமா
அப்படி அந்த பூமி பாரத்தால் சுமை தீர்க்க வேண்டும் என்றால் நான் சொல்வது போல செய்ய வேண்டும்.
ஆகட்டும் சுவாமி, அப்படியே செய்கிறேன்.
இப்போதே அனைத்து மும்மூர்த்திகளை லிகிதம் கொடுக்க வேண்டும். ஆலோசனை கூட்டம் ஒன்று நடத்த வேண்டும். அது மட்டும் கிடையாது. எப்படி தெரியுமா?
அப்படி
நவகிரகங்களில் சிறந்தவன் சூரிய பகவானுக்கு முதலில் அழைப்பு கொடுக்க வேண்டும்.
அப்படியா கொடுத்தால்
அப்படி அழைப்பு கொடுத்தீர்களால் அனைவரும் மும்மூர்த்திகள் வந்தாலும் அதில் யாராயிரம் ஒருவர் ஒரு பதில் கூறுவார் அல்லவா?
ஆமா
அதற்காக இப்போது அனைவருக்கும் லிகிதம் கொடுக்க புறப்படு.
ஆகட்டும் சுவாமி, நல்லதோ நேரத்தில் நல்லதோ செய்ய சொன்ன நான் சென்று வருகிறேன்.
தேவேந்திரனோ.
ஏய்,